வணக்கம். சத்யமித்ரனின் மாவட்ட செய்திகள் வாசிப்பது ஆர்த்தி மிர்தா. திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் வட்டம் காட்டூரில் அற்புத குழந்தை இயேசு ஆலயத்தின் 12ஆம் ஆண்டு தேர் திருவிழா பங்கு தந்தை அவர்களின் திருப்பலியுடன் விமர்சையாக நடைபெற்றது. திருவிழாவில் முக்கிய நிகழ்வான தேர்பவனி நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக திருவெறும்பூர் செய்தியாளர் மில்லர் ராஜ். தஞ்சை மாவட்டம் பேராவூரணி டாக்டர் JC Kumarappa மேல்நிலைப் பள்ளியில் பெரம்பலூர் சிறுவாச்சூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை, பேராவூரணி கோக்னட் சிட்டி இன்ஸ்பயர் லயன் சங்கம், சபரி பினிக்ஸ் பிரிண்டர்ஸ், நேதாஜி மருதையார் கல்வி அறக்கட்டளை இணைந்து இதய மருத்துவம் மற்றும் பொது மருத்துவ சிறப்பு முகாம் நடத்தினர். முகாமிற்கு லயன் சங்க தலைவர் ASA Dakshinamoorthy தலைமை வகித்தார். சாசன தலைவர் எம் நீலகண்டன், மண்டல தலைவர் எஸ் பாண்டியராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் என் அசோக்குமார், தமிழ்நாடு தனியார் பள்ளி தாளாளர்கள் சங்க தலைவர் முனைவர் GR Sridharan ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். மருத்துவர்கள் இஜாஸ் அகமது, பிரகாஷ், வெங்கடேஷ் மற்றும் மருத்துவ குழுவினர்கள் நோயாளிகளை பரிசோதனை செய்து ஆலோசனை வழங்கினர். முகாமில் இரத்தத்தில் சர்க்கரை அளவு, இரத்த அழுத்தம், ECG, echo பரிசோதனைகள் செய்யப்பட்டன. லயன்ஸ் நிர்வாகிகள் ராஜ்குமார், KRV Neelakandan, C க கோவிந்தன், Sabarikumar, Ramesh, G Pratheesh, MS Arumugam, SP Palanivelu உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். லயன்ஸ் நிர்வாக அலுவலர் துரைக்குமரன் நன்றி கூறினார். சத்யமித்ரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன். தமிழகத்தின் நலனை உயிராய் பேணி வளர்த்த ஒப்பற்ற தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்களின் நினைவு நாளையொட்டி ஸ்ரீவில்லிபுத்தூர் பேருந்து நிலையத்தில் அமைந்துள்ள பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் திருவுருவச் சிலைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதி கழகத்தின் சார்பில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க விருதுநகர் மேற்கு மாவட்ட கழக அமைப்பு செயலாளர் KD Rajendra Balaji அவர்களின் ஆணைக்கிணங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் EM Manraj அவர்கள் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் நகர கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் இன்பத்தமிழன் அவர்கள் தலைமையில் மரியாதை செலுத்தப்பட்டது. உடன் ஸ்ரீவில்லிபுத்தூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் குறிஞ்சி முருகன் மற்றும் கழக நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக மாரியப்பன். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தாலுகா கடையநல்லூர் சார் பதிவாளர் அலுவலகம் எதிரே தென்காசி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் அபாய மரணக்குழி ஏற்பட்டுள்ளது. அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மற்றும் அரசு மருத்துவமனை, அரசு அலுவலகம், வங்கி, பேருந்து நிறுத்தம் என பொதுமக்கள் வந்து செல்லும் இச்சாலையில் எப்பொழுதும் கனரக வாகனங்கள், பயணிகள் பேருந்து, பள்ளி வாகனங்கள், பள்ளி மாணவர்கள் சைக்கிள்களில், இருசக்கர வாகனங்களில் செல்வது என அதிக அளவில் போக்குவரத்து மிகுந்த இப்பகுதியில் சார் பதிவாளர் அலுவலகம் எதிரே உள்ள தார்ச்சாலையில் ஏற்பட்டுள்ள இந்த அபாய மரண குழியானது இருசக்கர வாகனங்களில் சைக்கிளில் வருவோர் விபத்தில் சிக்கி உயிரிழப்பை ஏற்படுத்தும் மிக மோசமான நிலையில் உள்ளது.
சைக்கிள் ஓட்டி வரும் மாணவர்கள் இக்குழியினால் நிலை தடுமாறி தவறி விழுந்து காயமடைந்து வருகின்றனர். சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு வரும் பொதுமக்கள் சாலையில் ஏற்பட்டுள்ள இக்குழியினை கண்டு அச்சத்தில் அப்பகுதியை கடக்கும் பரிதாப நிலை உள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட தென்காசி மாவட்ட நெடுஞ்சாலைத்துறையினர் விரைவாக இந்த குழியை சரி செய்ய தேவையான துரித நடவடிக்கைகளை உடனே மேற்கொள்ள வேண்டும் என கடையநல்லூர் பகுதி பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக கடையநல்லூர் தாலுகா செய்தியாளர் ஜே ரூபன்ராஜ். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தை அடுத்துள்ள பண்ணாரி அம்மன் கோவிலில் பேரறிஞர் அண்ணாவின் 55வது நினைவு நாளை ஒட்டி சமபந்தி விருந்து நடைபெற்றது. இதில் சத்தியமங்கலம் நகராட்சி தலைவர் மற்றும் நகர செயலாளருமான ஜானகி ராமசாமி, சத்தியமங்கலம் பஞ்சாயத்து தலைவர் இளங்கோ, சத்தியமங்கலம் ஒன்றிய செயலாளர் IAD Devaraj, Thalavadi கிழக்கு ஒன்றிய செயலாளர் நாகராஜ், திருமுகை ஊராட்சி ஆறுசாமி மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் மற்றும் கிளை கழக நிர்வாகிகள், சார்பு அமைப்பு நிர்வாகிகள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள், முன்னாள் கூட்டுறவு சங்க நிர்வாகிகள், நகர்மன்ற உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், கழக உடன்பிறப்புகள் மற்றும் துணை ஆணையர் மோகனா, பரம்பரை அறங்காவலர் புருஷோத்தமன், ராஜாமணி, தங்கவேல், அமுதா, பூங்கொடி மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி நிஜாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவகுமார். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் காட்டு மன்னார் கோவில் பணிமனை வளாகத்தில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா 55வது ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. சத்யமித்ரன் செய்திகளுக்காக காட்டு மன்னார் கோவில் செய்தியாளர் சி சிரஞ்சீவி. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் பவானி அருகே மகான் பசவேஸ்வரர் திருமண மண்டபத்தில் ஜங்கம் சமூக நல சங்கத்தின் 19வது ஆண்டு மகா சிவராத்திரி விழா நடத்துவது பற்றி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட தலைவர் திரு பிரஸ் எஸ் சரவணன் அவர்கள் மற்றும் பவானி ஈரோடு பசவர் அறக்கட்டளை தலைவர் திரு VNC Venkateswaran, இளைஞர் நற்பணி சங்கத்தின் தலைவர் திரு செந்தில்குமார், மேலும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பாக செய்வது பற்றி ஆலோசனை நடத்தப்பட்டது. சத்யமித்ரன் செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட தலைமை நிருபர் என் வெங்கடேஷ். மேலும் செய்திகளுக்கு சத்யமித்ரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.